கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, உங்களை மறுபடியும் பார்ப்பதிலே கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். உங்களோடு பேச ஆவலோடு இருக்கேன். ஜெபிப்போம். எங்கள் கிருபையின் ஆண்டவரே, இந்த நாள் வார்த்தையை ஆசீர்வதியும். நீர் எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நம்முடைய வேத புத்தகத்திலே எபிரேயருடைய புத்தகம் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது.
ஆத்தும நங்கூரம் என்று ஆண்டவர் கூறுகிறார். நங்கூரம் என்கிற வார்த்தையை இதிலே அழகாக சொல்லுகிறார். நங்கூரம் அந்த காலத்து முதலாம் நூற்றாண்டு கப்பல், இப்போவும் அதே மாதிரி தான் கப்பல். இப்போ கப்பல் இதான் கப்பல்னா, கப்பல் அசையாமல் நிற்கணுன்னா கப்பலில் ஒரு நங்கூரம், ஒரு பெரிய சங்கிலி போகும். அந்த சங்கிலிக்கு அடியில் ஒரு நங்கூரம் இருக்கும். கப்பலை நிறுத்தும்போது, ஒரு இடத்துல நிறுத்தும்போது அந்த சங்கிலி சுற்றி வச்சுருப்பாங்க, நங்கூரமும் வெளியே எடுத்திருப்பாங்க. அந்த நங்கூரத்தை அப்படியே கடலுக்குள்ளே இறக்குவாங்க. கடலின் ஆழத்தில் அந்த நங்கூரம் போய் கொலுக்கி அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கும். பலமான சங்கிலியாக இருக்கும். அவ்வளோ பெரிய கப்பலை எந்த சுனாமி வந்தாலும் சரி, காற்று வந்தாலும் சரி, அசையாமல் நிறுத்துறது அந்த நங்கூரம். அந்த சங்கிலி அதோடு இணைந்த நங்கூரம் கப்பலை அசையாமல் அது நிறுத்தி வைக்கும். ஒரு கப்பலை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த சங்கிலியை மேலே சுற்றிடுவாங்க. சுற்றிட்டு அந்த சங்கிலியை மேலே எடுத்துகிட்டு அப்புறம் கப்பல் புறப்படும்.
அந்த கப்பல் புயல்லையோ எதுலேயோ அசையாமல் இருக்கணும்னா நங்கூரம் முக்கியம். வேத வசனத்தில் எபிரேயர் புத்தகத்தில் ஆத்தும நங்கூரம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆத்தும நங்கூரம். நம்மளும் ஒரு கப்பல் தான். நம்ம எல்லாருமே ஒரு கப்பல். கப்பலாக பாவிச்சு அவர் எழுதுகிறார். நம்மெல்லாம் கப்பல். புயல் வருது, சுனாமி வருது, நம்மளை அடிச்சிட்டு போயிடும். அது பிரச்சனை, கஷ்டம், வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், ஒரு மரணம், ஒரு இழப்பு, தோல்வி, இதெல்லாம் இந்த கப்பலை சேதப்படுத்துகிற சுனாமிகள், அலைகள். ஆனால் இந்த கப்பல் அசையாமல் நிற்கணும்னா அந்த கப்பலுக்கு ஒரு நங்கூரம் தேவை. அதான் வேத புஸ்தகத்தில் அவர் சொல்கிறாரு, ஆத்தும நங்கூரம். நம்ம ஆத்துமாவிலிருந்து ஒரு நங்கூரம் போகுது. அந்த நங்கூரம் சமுத்திரத்தின் அடி வரைக்கும் போகுது. அந்த சங்கிலி, அந்த நங்கூரத்தையும் கப்பலையும் இணைக்கிற ஒரு சங்கிலி, அதான் பரிசுத்தாவியானவர். பரிசுத்தாவியானவர். இந்த உலகத்தில் வாழ்கிற நாம், புயல் நிறைந்த உலகம், சுனாமி நிறைந்த உலகம், இதில் நம்ம உறுதியாக நிற்கணும்னா பரிசுத்த ஆவி என்ற சங்கிலி நமக்குள்ளே இருக்கணும். அந்த சங்கிலிக்கு எண்டில் அந்த அந்த கடல் ஆழத்துக்குள்ள ஒரு நங்கூரம் இருக்கும். அந்த நங்கூரத்தை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், இப்படி இருக்கும் நங்கூரம். அது கொலுக்கி அங்கே வந்து பூமியை அடிய கொலுக்கி கப்பலை அசையாமல் நிறுத்திட்டு இருக்கோம். அந்த நங்கூரம் இயேசு கிறிஸ்து. அந்த வசனத்தை நல்லா நீங்கள் அசை போட்டிங்கன்னா அந்த நங்கூரம் இயேசு கிறிஸ்து. அந்த நங்கூரத்துக்கும் எனக்கும் ஆவியானவர் சங்கிலியாக இருக்கார். துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா கப்பல் துறைமுகத்தில் வந்து நிற்கும்போது அந்த கம்பியை எடுத்து வெளியே போட்டிருப்பாங்க. அந்த ஒன்றுக்கொன்று இப்படி கம்பி இருக்கும். அந்த அந்த சங்கிலி, அந்த சங்கிலியை ஒவ்வொரு மணியாக தட்டுவாங்க. சில மணி ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக சவுண்டு வரும். அப்படின்னா அந்த மணியில் அந்த அந்த அது என்ன சொல்கிறது, ஒவ்வொரு கண்ணியில் கீறல் அல்லது கண்ணுக்கு தெரியாத கீறல், அந்த சவுண்டு காட்டி கொடுத்துரும்.
இப்போ பெல் இருக்குது, அந்த பெல் சவுண்டு ஃப்ளாட்டாக இருக்குன்னா அதில் சின்ன கீறல், கண்ணுக்கு தெரியாத கீறல் விழுந்துட்டு சவுண்டு பலமாக இருக்காது, ஃப்ளாட்டாக இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஃப்ளாட்டாக இருக்குன்னா அதை கலத்தி உடச்சி போட்டு வேறு புது புது சங்கு மணி மாட்டுவாங்க. அதை ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யணும். ஒவ்வொரு துறைமுகத்துலேயும் அந்த கப்பலுக்கு செய்வாங்க, நாமும் செய்யணும். ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறாரா? ஏதாவது பாவம் அவருக்கும் நமக்கும் உள்ள கனெக்ஷனை கெடுத்திருக்கா? அதை செக் பண்ணணும். நங்கூரம். இந்த நங்கூரம் சொல்லும்போது பிதாவானவர் அகிலலோகத்தை படைத்தவர், ஆள்றவர், மனித அறிவுக்கு எட்டாதவர். பிதாவானவரை யாரும் பார்த்தது கிடையாது. எந்த பரிசுத்தமானாலும் சரி பார்த்தது கிடையாது. அப்படிதான் பைபிள் சொல்லுது. இயேசு தான் பார்த்தவர். அந்த பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிறது இயேசு. இயேசு இருக்கார். அந்த தேவ பிரசன்னத்தில் தேவனோடு இருக்கிற இயேசுவும் என்னையும் இணைக்கிற பரிசுத்தாவியானவர் ஆத்தும நங்கூரம். ஆத்தும நங்கூரம் இயேசு. அந்த நங்கூரம் அந்த கடலின் ஆழத்தில் அது அந்த கப்பல் அசையாதபடி காக்கிற அந்த நங்கூரம் இயேசு. நம்ம கடவுளோடு இணைக்கப்பட்டிருக்கோம். நம்ம தனிச்சு இல்லை. இந்த கப்பல் ஒருவேளை சுக்கான் இல்லாத கப்பல்ம்பாங்க, பிரேக் இல்லாத சைக்கிள். பிரேக்கு சைக்கிளில் பிரேக் இல்லை, காரில் வேனில் பைக்கில் பிரேக் இல்லைன்னா என்ன ஆகும்? சுக்கான் இல்லாத கப்பல்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்து மனிதர்கள் காற்றடிக்கிற திசையெல்லாம் போகிறாங்க, உலகத்தின் கஷ்டத்தோடு கஷ்டமாக ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் தேவ மக்கள் அப்படி அல்ல. நமக்கும் தெய்வத்திற்கும் ஆத்தும நங்கூரம் இயேசு. இயேசுவோடு நம்ம இணைக்கப்பட்டிருக்கோம். அந்த சங்கிலி பரிசுத்தாவியானவர் இந்த கப்பலோட அந்த நங்கூரம் பிதாவோடு நம்ம கனெக்டடாக இருக்கோம்.
நோவா தேவனோடு சஞ்சரித்தான் இருக்கு. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். தேவனோடு இருத்தல் இந்த உலகத்தில் தான் இருக்கும். கப்பல் கடலுக்கு மேலே தான் இருக்குது. ஆனால் அந்த நங்கூரம், அந்த நங்கூரம் நம்ம காக்கிற பாதுகாக்கிற நங்கூரம் இயேசு பிதாவோடு கூட இருக்கார். அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை, தேவனோடு வாழ்கிறோம். அதனால தான் அந்த வார்த்தை ஆத்தும நங்கூரமாக இருக்கிறார். ஆத்தும நங்கூரம் அழகாக அதை சொல்கிறார். ஒருவேளை இந்த செய்தி எழுதும்போது அவர் கப்பல் பயணத்தில் இருந்தாரோ என்னமோ. அந்த கப்பல் பிரயாணத்தில் இருக்கும்போது அந்த கப்பலோடு தான் வாழ்க்கையை இணைச்சி, ஒரு கப்பலுக்கு நங்கூரம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் நாம் எல்லாரும் தேவனோடு இணைக்கப்பட்டு இருக்கிறோம். நானே செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருக்கணும். அது ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஒரு மரம் இருக்குது, அடிமரம். அந்த மரத்தில் அப்படியே கொப்புகள், கிளைகள். அந்த கிளையில் ஏராளமான இலைகள், பழங்கள், காய்கள். அடிமரம் அங்கே இருக்குது, மரம் அப்படியே இருக்குது. எப்படி அடிமரமும் இந்த கொப்புகளும் ஒரே மரமாக இணைக்கப்பட்டிருக்கு? யோவான் 15ஆம் அதிகாரத்தில் நானே செடி, நீங்கள் கொடிகள். அழகாக சொல்கிறார், நானே செடி, நீங்கள் கொடிகள். அந்த வசனத்தை கொஞ்சம் வாசிக்க கேட்போமா? பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் வாசிங்க பாருங்க.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. தெளிவாக சொல்கிறார். நானே சாதிச்சிருவேன், நானே எல்லாத்தையும் பார்த்துடுவேன், ஆக முடியாது. நானே செடி, என்னில் இணைந்திருங்கள், என்னில் இணைந்திருங்கள். இப்போ இந்த கை இருக்குது, 5 விரல் இருக்குது. இந்த கையும் இந்த விரலும் இணைஞ்சிருக்கு.
இதை கலத்திலாம் வைக்க முடியாது. ஸ்க்ரூ மாதிரி இந்த விரலை கலத்தி தனியாக வைக்க முடியாது. எலும்புக்கு எலும்பும் நரம்புகள் எலும்பு சதை எல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கு. இந்த விரலும் கையும் இணைஞ்சிருப்பது போல, இந்த சரீரமும் இந்த அவயவங்களும் இணைஞ்சிருப்பது போல தெய்வமும் நாமும் இணைஞ்சிருக்கோம். வேதத்தில் பல இடத்துல இதை சொல்கிறார், ஞாபகப்படுத்துகிறார். நானே செடி, நானே செடி. அந்த செடி பூமிக்குள்ள வேர் விட்டு இருக்கு, வேர் விட்டு இருக்கு. அந்த செடி மேலே கொடிகள், கொப்புகள், கிளைகள். நீங்க கொடிகள், நான் செடி. நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கோம்னு சொல்றாரு. தெய்வம் நம்மோடு இணைந்திருக்கிறார். இந்த அறிவு ரொம்ப முக்கியம். இந்த உலக வாழ்க்கையில் நான் தனியாக இருக்கிறேங்கிற உணர்வு யாருக்கும் வரக்கூடாது. அவர் நம்மை தனியாக விடவில்லை, நம்மோடு இயேசு இணைந்திருக்கிறார். ஒருவன் இயேசுவை ஏற்றுக்கொள்வானானால் அவன் பிதாவோடு இணைக்கப்படுறான். பிதாவின் வலது பார்சத்தில் இருக்கிற இயேசு அவரோடு நம்ம இணைக்கப்பட்டிருக்கோம். இந்த பாக்கியத்தை மனுக்குலம் பெற்றிருக்கிறது, மனிதன் பெற்றிருக்கிறான். எப்படி இந்த ஐக்கியத்தை நம்ம பெறுறது? இயேசு சொல்றார், நானே வழி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை நம்புங்க, என்னை விசுவாசிங்க, என்னுடைய வார்த்தையை நம்புங்க. அவர் மூலம், இயேசுவின் மூலம் பிதாவை நாம் இணைந்து கொள்கிறோம். மரத்தை போல, ஒரு செடியை போல கடவுளும் மனிதனும் இணைக்கப்படுறாங்க. அந்த இணைக்கப்படுற இடம் எது தெரியுமா? சிலுவை. எப்படி சிலுவை மரம், ஒரு மரம் இருக்குது, குறுக்க ஒரு மரம் இருக்குது. தெய்வம் என்ற மரத்தில் மனிதர்கள் என்ற குறுக்கு மரம் இணைக்கப்பட்டிருக்கு. அதான் சிலுவை. சிலுவையில் தான் மனுக்குலம் கடவுளோடு தெய்வத்தோடு இணைக்கப்படுகிறார்கள். அந்த சிலுவை இல்லாமல் யாரும் கடவுளை இணைய முடியாது.
அந்த சிலுவையில் தொங்குற இயேசு இல்லாமல் யாரும் தெய்வத்தோடு இணையவே முடியாது. சிலுவையில் தொங்கின இயேசு உலகத்தை சுமந்தார். இந்த உலகத்தையே சுமந்தார். இந்த உலகத்தையே சிலுவையில் தன்னோடு இணைத்து கொண்டார். அங்கதான் தெய்வத்தோடு மனிதன் இணைகிறான். நாம் எல்லாரும் அந்த சிலுவையிலே உலகத்தை படைத்த தெய்வத்தோடு இணைக்கப்பட்டோம். இப்போ நானே செடி, நீங்கள் கொடிகள். இந்த பாக்கியத்தை நம்ம ஆண்டவர் தந்திருக்கார். அந்த உணர்வு இல்லாதவர்கள் இந்த நேரத்திலேயாவது ஆண்டவரே, அந்த சிலுவையில் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவாட்டுக்குட்டி, அந்த சிலுவையில் என்னையும் சுமந்தீர், என்னையும் உம்மோடு இணைத்து கொண்டீர். நிர்பந்தமாயிருந்த என்ன உங்கள் பிள்ளையா உங்கள் சிலுவையில் என்னை நீர் இணைத்து கொண்டீர். அந்த கப்பல் நங்கூரத்தை போல நீர் கப்பலாய் என்ன நங்கூரமாகிய கிறிஸ்துவோடு இணைந்து பிதாவோடு இணைக்கப்படுகிறீர். அப்படிப்பட்ட தெய்வத்தோடு இணைந்த வாழ்க்கையை எங்களுக்கு தருகிறீர். ஜெபமனுமா இயேசுவே, நானே செடி, நீங்கள் கொடிகள். செடியும் கொடியும் ஒன்றா இருக்கு, பிரிக்க முடியாது. செடியிலிருந்து கொடியை வெட்டி போட்டால் காஞ்சி போயிடும், அது ஒன்றுக்காகாது. செடியில் கொடி இருந்தால் தான், ஒன்றா இருந்தால் தான் கனி கொடுக்கும். ஆண்டவரே, நான் உம்மோடு இருக்கணும், உம்மை விட்டு நாங்கள் பிரிஞ்சிடக்கூடாது. உம்மில் கனி கொடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த ரகசியத்தை அறியும் அறிவை எங்களுக்கு தாரும். இந்த பாக்கியம் எப்படி கிடைக்குது? ஒரு அசுத்த மனிதனும் பரிசுத்த தெய்வமும் எப்படி இணைக்கப்படுறாங்க? சிலுவையில். நீர் சிந்திய ரத்தம் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி எங்களை இணைக்கிறது. இந்த பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். என்னை உம்மோடு இணைத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே, உம்முடைய வல்லமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.